ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி வந்து நெப்போடைய வந்து காப்பி தான். இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சினால அதை ஏற்றுக்காம இவங்களா புதுசாக ஒன்று அதை காப்பி அடித்து உருவாக்கியிருக்காங்கன்னு பாஜக.
ஒரே விதத்தில் சொன்னால் நலம் காக்கும் ஸ்டாலின் முகாமிலிருந்து சொல்கிறேன், நாட்டை காக்கும் ஸ்டாலின்கிற விதத்தில் தான் இந்த எஸ்சிபி நீங்கள் பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கு இங்கே பாருங்க, இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்முடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி என்ன வகுத்து தந்ததோ, என்னவாக இருந்ததோ, இன்றைக்கி அதை நம்ம வகுத்து ஒரு பாலிசியாக கொண்டு வந்திருக்கோம். அதில் படிச்சுட்டு முன்னேறியவர்கள் தான் எல்லாருமே. என் கூட நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எம்சிஏ முடிச்சிருக்கேன்னா, நான் ஸ்கூல் படிக்கும்போது எந்த படிப்பை படிச்சுட்டு அதுக்கெல்லாம் எட்டினேன் அப்படிங்கிற விதத்தில் தான் இங்கே நிற்கிறக்கூடிய நான்களாக இருந்தாலும் சரி, ஏன் என்னை பேட்டி காணக்கூடிய பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நீங்களாக இருந்தாலும் சரி. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு ஒரு ஃபவுண்டேஷன் நாங்கள் லே பண்ணுறோம். நாங்கள் அந்த ஃபவுண்டேஷன் லே பண்ணி நான் அது ஒரு ப்ரூவன் ரிசல்ட் நாங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் அந்த ஃபவுண்டேஷன் மேலே நாங்கள் அடுத்தது என்னென்ன செய்ய போகிறோங்கிறதையும் நான் எடுத்து சொல்லிட்டேன். நான் தொலைநோக்கு பார்வையோட டெக்னாலஜி நாங்கள் எப்படி அடாப்ட் பண்ண போகிறோங்கிறத முதற்கொண்டு நான் பண்ணேன். என்ன கேட்டால் இதை முழுவதுமாக அலசி ஆராய்ந்து மற்ற மாநிலங்களும் இதை நீங்கள் வந்து பின்பற்றுவீங்கன்னு சொன்னீங்கன்னா, எங்கள் பிள்ளைங்க எப்படி நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆட்சி மாற்றம் ஏற்பட்டபோது 1800 பிள்ளைங்க வந்து ப்ரீமியம் இன்ஸ்டியூஷன் இப்போ நாங்கள் சேர்ந்துருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷனரியாக, ஒரு இன்க்ளூசிவாக இருக்க வேண்டும், ஃபியூச்சரிஸ்டிக்காக இருக்க வேண்டும் என்பதை மனசில் வச்சு தான் இந்த எஸ்சிபியை நம்ம வந்து முழுமையாக நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அதனால தான் இன்றைக்கு வெறும் 75 பேர் மட்டும் ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ். வெறும்னா 12th முடிச்சுட்டா ஏதோ ஒரு கல்லூரியில் சேர்ந்தேன்ட்டு இல்லாமல் எங்கள் பிள்ளைங்களை ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன் நாங்கள் சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஐஐடியாக இருந்தாலும் சரி, ஐஐஎம்மாக இருந்தாலும் சரி, நிஃப்டாக இருந்தாலும் சரி, அது நிஃப்டமாக இருந்தாலும் சரி, லா யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, எல்லா பிள்ளைகளும் இந்தியாவில் இருக்கின்ற எங்கெங்கெல்லாம் ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கோ அங்கே கிட்டத்தட்ட 1800 பிள்ளைங்களை இன்றைக்கி நாங்கள் விதைச்சிருக்கோம். நாங்கள் இது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய, அது மலேசியாவாக இருந்தாலும், ஜப்பானாக இருந்தாலும், தாய்வானாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கின்ற யூனிவர்சிட்டிலாம் பண்ணி எங்கள் பிள்ளைங்க போய் சேர்ந்துருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ட்ரீம் பிக் அப்படிங்கிற அளவிற்கு நீ கனவு மட்டும் காணு, மற்றதை நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்பதை சொல்லக்கூடியதான் எங்களுடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி. அதோடைய ப்ரூவன் மாடலாகத்தான் நேற்று கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் நம்ம டிராவிடியன் மாடல் என்று சொன்னாலும் டேட்டா ட்ரிவன் மாடலாக நேற்று கிட்டத்தட்ட 901 பிள்ளைங்களை வந்து நாங்கள் வந்து ப்ரீமியம் இன்ஸ்டியூட் சேர்த்துருக்கோம். இது வந்து ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்கின்ற விதத்துக்கு இந்த சாதனையை சொல்கிறேன். இது இல்லாமல் அந்த குழந்தைங்களுக்கு வந்து நாங்கள் எப்படி அவங்கள வந்து மேம்படுத்த வேண்டும் என்பதை கொண்டு போகிறோம். நீங்களே பார்த்துருப்பீங்க, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி 3, 5, 8 குழந்தைங்களுக்கு முதற்கொண்டு பொதுத் தேர்வு நடத்தப்படும். பாஸ் ஆகலைன்னா திருப்பி அவங்க 3 படிக்கட்டுமே அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் நம்முடைய மாநில கொள்கைகளை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்களுக்கு ப்ரெஷரே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக 11த்துக்கான அந்த பொதுத் தேர்வை நம்ம வந்து கேன்சல் பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அவங்கள பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 6ஆம் வகுப்பில் தான் சேர்க்கணுங்கிறாங்க. நம்ம 5ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் ஏஜ்லேருந்து பிள்ளைங்களை வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம் நம்ம. ஸோ இப்படி எல்லா விதத்துலேயும் கொள்கை என்று மொழிக் கொள்கை என்று வரும்போது தமிழ்நாடு முதலமைச்சர் நேற்று பேசும்போது சொன்னால் இருமொழி கொள்கையை தான் நாங்கள் பின்பற்றுவோம், இருமொழி கொள்கையை நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்பதை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏன் மூணாவதாக ஒரு மொழி படிச்சுக்கிட்டா தான் என்ன அப்படின்னா, மூணாவது மொழியில் 8வது 8வது 22 அஃபிஷியல் லாங்குவேஜை நாங்கள் படிக்கிறோம், எங்களை ஆசை இருக்குது, நாங்கள் படித்துக் கொள்கிறோம், அதை ஆப்ஷனலாக கொடுங்க, கம்பல்ஷனாக கொடுத்து எல்லாத்தையும் நீ படித்து தான் ஆகணும், அந்த கம்பல்ஷன் கொடுக்கக்கூடாது என்பதை தான் நாங்கள் வந்து வலியுறுத்தி நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கோம். இப்படி பல்வேறு சரத்துக்கள் உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி நம்முடைய மாநில கல்விக் கொள்கை அப்படிங்கிறது தமிழன் அப்படிங்கிறதுக்கான ஒரு யூனிக் ஐடென்டிட்டி இருக்குது பார்த்தீங்களா. தமிழ்நாடு, தமிழ் மொழினா என்ன, நம்முடைய கலாச்சாரம் என்ன, நம்முடைய பண்பாடு நமக்கு என்ன சொல்லித் தருகிறது, இது பேஸாக வச்சு உருவாக்கப்பட்டதான் எஸ்சிபி.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எது ஒரு பாலிசி ஃபஸ்ட் வரும்போது அந்த இனிஷியலாக வரும்போது அந்த ஒரு ஃப்ரிக்ஷன் இருக்க தான் செய்யும். அப்புறம் அதை கலந்து பேச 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 ஓ இதெல்லாம் இருக்கிறதா அப்படிங்கிற புரிதல் வரும்பொழுது ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி யார் ஒன்று ரெண்டு பேரும் எங்களை விமர்சனம் பண்ணுறாங்க, தயவுசெய்து அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணாதீங்க. இது ப்ரொடக்டிவிட்டி இதில் இருக்கா இல்லையாங்கிறத பார்த்துட்டு பாருங்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், முற்போக்கு சிந்தனை. பிள்ளைங்களை முதல்ல சிந்திக்க வைப்போம். மனப்பாடம் மட்டும் போய் பாடம் ஒரு வகுப்பு இதை சப்ஜெக்ட் எக்ஸாம் எழுதுறதை காட்டிலும் புரிதல் தன்மையோடு இருக்கட்டும், அறிதல் இருக்க வேண்டும், அறிவியல் இருக்க வேண்டும், பிற்போக்குத்தனத்துக்கு இடமே இல்லை அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. அது சார்ந்து தான் சுற்றி சுற்றி அந்த SEP வரும். அதை முழுமையாக படித்து பார்த்தால் பத்திரிகை துறை ஊடகத்துறை நண்பர்களுக்கும் அது புரியும் என்று நான் நினைக்கிறேன்.
இப்போ இது.